பிரபல யூடியூபர் விஜே சித்துக்கு எதிராக போலீஸ் நிலையத்தில் ஷெரீன் என்பவர் புகார் அளிச்சிருக்காருங்க. அவர் புகார்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜே சித்து போக்குவரத்து விதிகளை மதிக்காமல் கார் ஓட்டியபடியே வாகனத்தை இயக்கும் வீடியோவை தன்னுடைய யூடியூப் பக்கத்துல பதிவு. இதை பார்த்து மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் தவறான வழியில் செல்ல வாய்ப்பிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவருடைய வீடியோவில் ஆபாசமான வார்த்தைகளையும் இரட்டை அர்த்த வசனங்களையும் பேசியுள்ளார். இது குழந்தைகள், மாணவர்கள் மற்றும் இளைஞர்களிடையே தவறாக பேசும் பழக்கத்தை ஏற்படுத்தும் வாய்ப்பும் உள்ளது. எனவே அவர் மீது செல்போனில் பேசியபடி வாகனத்தை ஓட்டிக்கொண்டு போக்குவரத்து விதிகள் மற்றும் சட்ட விதிகளை மீறியதற்காக தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் சொல்லிட்டு அந்த புகார்ல குறிப்பிட்டிருக்குங்க. இந்த புகார் குறித்து சென்னை பெருநகர காவல்துறை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யூடியூபர் விஜே சித்துவுக்கு எதிரான புகார் தொடர்பாக ஆராய்ந்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த புகாரில் குறிப்பிட்டுள்ள வீடியோ கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் 12ஆம் தேதி பதிவேற்றம் செய்யப்பட்டதுன்னு குறிப்பிட்டிருக்குங்க. இந்த புகார் ஏன் பரபரப்பாக காணப்படுதுன்னா, இதுக்கு முன்னாடி யூடியூபர் டிடிஎஃப் வாசன் மீதும் இப்படியான புகார் தான் எழுந்துச்சுங்க. அப்ப அவர் கைது செய்யப்பட்டு ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். இப்போ விஜே சித்து மீதும் புகார் அளிக்கப்பட்டிருக்கிறார். அவரும் கைது செய்யப்படுவாரா என்ற கேள்விதான் இப்ப சோஷியல் மீடியால எழுந்திருக்கு. விஜே சித்துக்கு லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்கும் நிலையில இப்ப இந்த புகார் அவர் ரசிகர்களை கொஞ்சம் எரிச்சலடைய செஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும்.